நோவாவின் நாட்களிலே பேழை பேழையில் இருக்கிற அனுபவத்தை அனுமதித்த தேவன் நான். அதே போல் உன் வாழ்க்கையிலே சில பேழையின் அனுபவத்தை நான் அனுமதித்தேன். சுத்தமுள்ள மிருகங்களும் அசுத்தமுள்ள மிருகங்களும் நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் வீட்டு மிருகங்களோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு சூழ்நிலை, பயணப்பட வேண்டிய சூழ்நிலை நோவாவுக்கு வந்ததைப் போல எழுத்தின்படியே சில மனுஷர்களுடைய மிருக சுபாவங்கள் அவர்களோடு கூட பயணப்படுகிற நாட்களை உனக்கு நான் வைத்தேன். ஆனால் இனி அப்படி அல்ல. நீ நலமான முறையில் பூமியிலே காலடி எடுத்து வைப்பாய். அந்த பேழையின் அனுபவம் உன் வாழ்க்கையில முடிந்தது. இனி தீங்கை காணாதிருப்பாய். இழந்த சௌகரியமும் இழந்த சகல காரியங்களும் உன் வாழ்க்கையிலே நான் திரும்ப தருகிறேன். நீ பழைய அனுபவங்களை நினைத்து கொண்டிருக்கிறாய், பழைய நல்ல நாட்களை நினைத்து கொண்டிருக்கிறாய் யோபை போல. அதை காட்டிலும் மேன்மையான நாட்களுக்குள்ளே உன்னை நடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னை புதிய உலகத்திற்கு அழைத்து செல்லுகிறேன். அதில் உன் ஜெபங்கள் பெரிய விதத்தில் என் சமூகத்தில் எட்டும். உன் சந்ததியாரை நான் ஆசீர்வதித்து பலுகி பெருக செய்வேன். உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.